நாளும் கோளும் என்ன செய்யும் நாம் முருகன் இருக்கையில். குரு சுக்கிரன் ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகா பெரியவா குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி சுக்கிர பகவானுடைய ருத்ர தாண்டவ பெயர்ச்சி. வரக்கூடிய அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி பெயர்ச்சி ஆகிறாருங்க. கரெக்டா பாருங்க, சிம்ம ராசில இருந்து உத்திர நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துல பெயர்ச்சி ஆகி கன்னி ராசிக்கு வராரு. அக்டோபர் மாசம் ஒன்பதாம் தேதி வராருங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? நவம்பர் மாசம் இரு ரெண்டாம் தேதி வரை கரெக்டா இருபத்தி நாலு நாட்கள் இவருடைய யோகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத மனிதனே கிடையாது. யாரெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அனைவரும் இந்த வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. மிகப்பெரிய ஒரு பயனுள்ள தகவலான வீடியோ இந்த வீடியோ. என்ன காரணம் தெரியுங்களா? எல்லாருமே சுக்கிரபகவான் வந்து நீசன் சொல்லுவாங்க. இது நீசபங்க ராஜயோகத்துல இருக்கு. புதனும் சுக்கிரபகவானும் பரிவர்த்தனை யோகம் வரும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார்? புத்திக்காரன், அறிவுக்காரனும் ஆசைக்காரனும் சேர்ந்து இணையிறாங்க. இது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை உங்களுக்கு நவம்பர் மாசம் இரண்டாம் தேதிக்குள்ள கொடுக்க போகுது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல சுக்கிரனுடைய புத்தி வருதா இல்ல சுக்கிர பகவானுடைய திசா வருதான்னு பார்த்துக்கிட்டு பலனுங்க. ஒரு துல்லியமான பலன் கொடுக்கலாம். ஏன்னா குரு சுக்கிரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, என்னுடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த சிம்ம ராசி என்பர்களே, பொதுவாக சிம்மராசி காலபுருஷனுடைய ஐந்தாவது ராசி தாங்க சிம்ம ராசி. எப்போதுமே பாருங்க, ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் சிம்ம ராசியை பொறுத்தவரை பயங்கரமா இருக்கும். எப்போதுமே தைரியத்தை விட மாட்டாங்க. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டானா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க சிம்மராசிக்காரங்க. நீதியான குணம், நேர்மையான குணம், ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்தை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், நல்லா டேலண்டான குணம் எல்லாமே பாருங்க சிம்மத்தை நம்ம சொல்லலாம். அப்படிப்பட்ட சிம்மராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா ஒரு மனிதனுக்கு ஆசை இல்லாத ஆளே கிடையாதுங்க. ஒரு மனிதனுக்கு ஆசையை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. கலை, இசை, ஆசை, மனைவி, ஆண்களுக்கு மனைவி, இல்லற வாழ்க்கையில சுகம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். சொகுசுக்காரு சொகுசு பங்களா ஒரு இடத்துல நீட்டா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி மேக்கப் பண்ணி போனா பாருங்க, அவங்க ஜாதகத்துல சுக்கிர பகவான் பலமா இருப்பார். அப்படிப்பட்ட கிரக பெயர்ச்சி உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறாரு? கண்டிப்பா இது மிகப்பெரிய யோகமான வீடியோ, பாத்துக்கோங்க. நான் சுக்கிர பகவான் ஒன்பதாம் தேதி பயிற்சியாகி நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி வரை அவரு ரெண்டாம் இடத்துல உங்களுக்கு வருமான ஸ்தானத்துல உட்கார்ந்து இருக்காரு. எல்லாரும் சொல்லுவாங்க நீசமான ஒரு சுக்கிரன்னு சொல்லுவாங்க. இது நீசமான சுக்கிரம் அல்ல, சுக்கிர பகவான் இல்ல, யோகமான சுக்கிர பகவான். பரிவர்த்தனை யோகம் நீசபங்க ராஜயோகத்துல போய் அடைஞ்சிரும். அப்ப நிறைய வெற்றி மட்டும் உங்க வாழ்க்கையில வரும் இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி பார்த்துக்கோங்க.
தயவு செய்து நீங்க பார்க்கக்கூடிய விஷயம், உங்களுக்கு சுக்கிர பகவான் உங்க லக்னத்துக்கு நல்லவரா கெட்டவரா, உங்க ஜாதகத்துல அவர் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்காரு, எப்படி இருக்காரு, இதை மட்டும் பார்த்துக்கிட்டு இந்த பதிவை எடுங்க. கரெக்டா ஒரு துல்லியமான ஒரு பதிவை நீங்க பார்க்கலாம். ஏன்னா லக்னம் என்பது உயிருங்க, ராசிங்கிறது உடல். அப்ப விதிஜாதகம் தான் ஃபர்ஸ்ட் வேலை செய்யும். ஏன்னா எல்லாரும் சுக்கிர பகவான் வந்தா டக்குன்னு ஜாதகம் எடுத்து போய் பார்ப்பாங்க, நமக்கு எதுவும் யோகத்தை கொடுக்க மாட்டாரா. ஏன்னா வந்தவன ஃபாஸ்டா ஒரு யோகத்தை காட்டக்கூடிய ஒரு கிரகமே சுக்கிர பகவான் தாங்க. அவருடைய சுக்கிர பகவான் பாருங்க, உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல நிக்கிறார். உங்களுக்கு எத்தனாம் வீட்டை தேவர் சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு முய முயற்சி, அதாவது வெற்றியை குறிக்கக்கூடிய கிரகம். நீங்க தோப்பீங்களா ஜெயிப்பீங்களா, எப்படி வாழ்க்கையில தோப்பீங்களா ஜெயிப்பீங்களா, உங்களுடைய சகோதர உறவு, இது எல்லாமே காட்டக்கூடிய கிரகம் இந்த சுக்கிர பகவான் தான். அடுத்து படிப்பு கல்வி, இதையும் காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தான். அது தொழிலு, அதாவது நீங்க இந்த உலகத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் எல்லாமே இந்த சுக்கிர பகவான் தான். எப்படி நல்ல அந்தஸ்தோட இருப்பீங்களா, கௌரவத்தோட இருப்பீங்களா, தொழில பெரிய ஆளா வருவீங்களா, உங்களுக்கு பட்டம் கிடைக்குமா, பதவி இருக்குமா, அந்தஸ்து இருக்குமா, கௌரவம் இருக்குமா, இது எல்லாமே காட்டக்கூடிய ஒரே கிரகம் சுக்கிர பகவான் தான். இப்போ ஒரு மனிதன் ஒரு பெரிய லெவலுக்கு வரணும்னா கண்டிப்பா சுக்கிர பகவானோட தொடர்பு கண்டிப்பா இருந்தாதான் டக்குன்னு பெரிய ஆளா வர முடியும். அவருடைய சுக்கிர பகவான் எங்க இருக்காரு? ரெண்டாம் இடத்துல இருக்காரா? எப்படி குடும்பத்துல ரெண்டாம் இடத்துல சூப்பரா உட்காந்துருக்காரா? அப்ப தைரியமா இறங்கி அடிக்கணும். யாரு? சிம்மராசிக்காரங்க. எது வந்தாலும் நம்மளால ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை மட்டும் வைங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். இன்னொன்னு என்ன சொல்லுவாங்க தெரியுமா? சூரிய பகவான் போய் நீசமாகிறாரு அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. பெருசா இங்க தாக்கமே இருக்காது. ஏன்னா அஷ்டம சனியால யாரு ஜாதகத்துல சனி பகவான் கெட்டு போயிருந்தாரோ கேட்டு பாருங்க, கடன், பகை, வேலை உத்தியத்துல தடை, ஒரு பிரச்சனை, ஏதாச்சும் ஒரு தாமதத்தை கண்டிப்பா சிம்ம ராசிக்கார சந்திச்சிருப்பாங்க. இல்ல உடம்பு ஆரோக்கியத்துல ஒரு சில மந்தமான தன்மையை சந்திச்சிருப்பாங்க. எனக்கு வேலை சரியில்லை, என் நண்பர்கள் பழக்க வழக்கத்துல ஒரு பிரச்சனை இருக்குது, படிப்பு கல்வி சரியாவில்லை, கணவனுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருக்குது, ஒரு குழப்பம் இருக்கு, தடை இருக்கு, இது மாதிரி நிறைய விஷயத்த பார்த்தது யாருன்னா அந்த சிம்மமாக இருந்திருக்கும். தொழில் உத்தியோகம், வேலை, அடுத்து பார்த்தா கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே ஒரு சுலவான ஒரு பலனை பார்த்தது யாருன்னா அந்த சிம்ம ராசியே இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு பாருங்க படிப்பு கல்வியில அரசாங்க வேலை எக்ஸாம் எழுதுவீங்க, ஆனா நல்ல ரிசல்ட் வந்திருக்காது. எப்படி நல்ல ரிசல்ட் உங்களுக்கு வந்திருக்காது, எல்லாமே தடைப்பட்டிருக்கும். நான் சொல்றது படிப்பு கல்வியிலையும் சரி, இல்ல வெளிநாடு சரி, வெளியூர் சரி, எல்லாமே ஒரு மந்தமான தன்மையை பார்த்தது யாருன்னா அந்த சிம்மராசியா இருந்திருப்பாங்க. ஏன்னா நமக்கு சிம்ம ராசிக்காரங்க அதிக ஜாதகம் கொடுத்தாங்க. இப்ப எல்லாமே பாருங்க டோட்டலா முதல் பலன் என்ன சொல்லுவோம், வருமான இன்கம் பக்காவா இருக்குங்க. இப்ப சேமிப்பு மட்டும் பாருங்க, இன்கம் உங்களுக்கு பணம் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். சிம்ம ராசியை பொறுத்தவரை இந்த காலகட்டம் பண பிரச்சனை உங்களுக்கு வராது, வருமான பிரச்சனை வராது, இன்கம் வருமானம் வந்துகிட்டே இருக்கும்.
ஏன் இன்கம் வருமானம் வரும்? ஏதோ சொல்றீங்க. நல்லா பாருங்க, சுக்கிரபகவான் கிரக பயிற்சியில புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை ஆகும்போது ஒண்ணு இடம் வாங்க போறீங்க, இல்ல வீடு வாங்க போறீங்க, இல்ல எங்கோ கொடுத்த பெருங்கொண்ட பணம் உங்களுக்கு கிடைக்க போகுது. எப்படி எங்கிட்ட பெருசா ஒரு பணம் கொடுத்துருக்கீங்க, அந்த பணம் இந்த சுக்கிர பகவான் கிரக பயிற்சியில கண்டிப்பா கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா அமையும் பாத்துங்க. இப்ப இடம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வண்டி வாங்குறதோ, வாகனம் வாங்குறதோ, வெளிநாடு போறதோ, வெளியூர் போறதோ, எல்லாமே பக்காவா நீங்க பண்ணிக்கலாம். இப்ப வெளிநாட்டுல படிக்கிறீங்கன்னா அங்கேயே இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்கும். வெளிநாட்டுல படிக்கக்கூடிய மாணவர்கள்லாம் பாருங்க, நல்ல ஒரு பெரிய லெவலுக்கு போவீங்க. யாராச்சும் விசா பிரச்சனை இருக்குது, இப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை பாக்குறேன், எனக்கு விசா பிரச்சனை இருக்கா, அந்த விசா பிரச்சனை சரியாகி நல்ல ஒரு மாற்றத்தை கொடுப்பாரு. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை நல்லா இருக்குங்க. படிப்பு கல்வியில கணவன் மனைவி சார்ந்த விஷயம் நல்ல ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாரு. அடுத்து பாத்தீங்கன்னா தாய் மாமா உறவு சார்ந்த விஷயம் இதெல்லாம் நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா இருக்கும். கடன் பிரச்சனை சரியாகும். எந்த பேங்க்ல போய் நீங்க லோன் கேட்டாலும் இப்ப உங்களுக்கு லோன் சாங்ஷன் ஆகும். கடனை அடைப்பீங்க, லோன் பிரச்சனை சரியாகும், பகை பிரச்சனை சரியாகும், எல்லாமே மாற்றம் கொடுப்பார். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்துல சனி பகவான் என்ன ஒரு பொசிஷன்ல இருக்கான்னு பார்த்துட்டு தொழில் பண்ணி பாருங்க, நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். அதே மாதிரி பாருங்க, நிறைய பேருக்கு திருமணம் சார்ந்த விஷயத்துல நிறைய பேருக்கு தடை பிரச்சனை வந்துகிட்டே இருக்குங்க. கண்டிப்பா ஒரு வழக்கோ தடையோ தாமதம் எல்லாமே பார்த்துருப்பீங்க. இனிமே அந்த பிரச்சனை சரியாகும். திருமண வாழ்க்கையில இந்த சுக்கிரபகவான் கிரக பிரச்சனை நிறைய ஒரு மாற்றம் வரும். குடும்பத்துல சுக்கிரபகவான் மகாலட்சுமி யோகம் வந்துரும் பாத்துக்குங்க. ரெண்டாவது திருமணமோ இல்ல காதல் திருமணமோ எல்லாமே சரியாகக்கூடிய அமைப்பு இந்த சிம்மராசி பொறுத்தவரை சூப்பரா இருக்கு. மெயினா பாருங்க, இந்த மருத்துவத்துறை வேலை பார்க்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ரியல் ரியல் எஸ்டேட் பிசினஸ் பண்ணக்கூடிய நபர்கள், கமிஷன் வியாபாரம் பண்ணக்கூடிய நபர்கள், ஷேர் மார்க்கெட்டிங், அடுத்து பாத்தீங்கன்னா மெயினா அந்த டெய்லர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், அடுத்து உணவு சார்ந்த துறையில பயன்படுகிற, அடுத்து கெமிக்கல் சார்ந்த துறையில பயன்படுகிற நபர்கள், அடுத்து கம்ப்யூட்டர் சார்ந்த துறையில பயன்படுகிற நபர்கள் எல்லாம் சூப்பரா இருக்கும். இப்ப எடுக்க லாட்ரி யோகத்தை சிம்மராசிக்காரங்க எடுத்து பாருங்க, சூப்பரா அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க. கண்டிப்பா லாட்ரி யோகம் உங்க பக்கம் தேடி வரும். நல்ல ஒரு மாற்றம் கண்டிப்பா உண்டு. அதாவது இந்த சிம்மத்தை பொறுத்தவரை. அதே மாதிரி பாருங்க, கமிஷன் வியாபாரம் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன் பாத்தீங்கன்னா முதல் நட்சத்திரம், இதுல வரக்கூடிய முதல் நட்சத்திரம் ஃபர்ஸ்டே மகா நட்சத்திரம் தான். இதுலயுமே தைரியம், தன்னம்பிக்கை, ஒரு தன்மானம், எந்த வேலையும் பார்த்தவொன்னே செய்யக்கூடிய மைண்ட் பவர் எல்லாமே சூப்பரா இருக்கும். இப்ப பாருங்க, பணம், வருமானம், இன்கம், இடம், பூமி, ஏதோ வாங்கக்கூடிய யோகம், ஒரு நல்ல ஒரு வேலை ஒரு சேஞ்ச் கிடைக்கக்கூடிய அமைப்பு, ஒரு சுப செலவு சுபகாரியம் பண்ணக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவி ஒற்றுமை சார்ந்த விஷயம், திடீர் யோகம் சார்ந்த விஷயம், இது எல்லாமே தேடி வரும் பார்த்துக்கோங்க. ஆனா ஒரு இடத்த சேஞ்ச் பண்ணுவீங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பூர்ண சில பழக்கம் ரொம்ப நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் இருக்கும். கொஞ்சம் நண்பர்கள், கூட்டாளி பழக்க வழக்கம் நவம்பர் மாசம் ரெண்டாம் தேதி கொஞ்சம் கவனமா பயணிங்க. மற்றபடி பார்த்தோம்னா வேலை உத்தியோகத்துல நல்ல ஒரு அனுகூலம் வரும், வெளிநாடு யோகம் வரும், வெளியூர் யோகம் வரும், படிப்புகளில் ஒரு மாற்றம் இருக்கும், தொழில ஒரு மாற்றம் இருக்கும், நல்ல ஒரு வெற்றி சனம் உங்க பக்கம் தேடி வரும்.
அதாவது இந்த பூர்ண நட்சத்திரம் பிறந்தவங்க, ஏன்னா எப்போதுமே நாகரிகமான குணம், ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. அடுத்து உத்திரத்துல பிறந்தவங்க எதுவுமே தைரியமான குணம், தன்னம்பிக்கையான குணம், நீதியான குணம், நேர்மையான குணம், பயங்கரமான டேலண்டான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கு. எது வந்தாலும் பயப்படாங்க உத்திரத்துல பிறந்தவங்க. ஏன்னா இந்த நேரத்துல இந்த மாசத்துல பாருங்க, ஒரு சூரிய பகவான் நீசமாக பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, கொஞ்சம் வீட்டுல குடும்பத்துல செலவை கொண்டது காட்டும். அதுபடி வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழிலில் ஒரு சேஞ்ச் பண்ணக்கூடிய அமைப்பு, கடன் பிரச்சனை சரியாகுது, லோன் பிரச்சனை சரியாகக்கூடிய அமைப்பு எல்லாமே சூப்பரா இருக்கும். எந்த வேலை எடுத்தாலும் வேலையில மிகப்பெரிய வெற்றி உங்க பக்கம் தேடி வரும். பட்டம், பதவி, புகழ், அந்தஸ்து உங்க பக்கம் தேடி வரக்கூடிய அமைப்பு நல்லா இருக்கும். வீட்டுல ஒரு சுபகாரியம், சுப செலவு பண்ணக்கூடிய அமைப்பு தேடி வரும். வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சிம்ம ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.